Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்வரி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட மாமா என் பையனுக்கு ஏதாவது சொந்தமா வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கவும் ராஜாங்கமும் ரொம்ப யோசிச்சு, இப்ப என்னால முடியாது ஈஸ்வரி, உன் பையன் என்னோட உயிரை காப்பாத்துனதுனால அவனுக்கு பரிசா நான் வந்து அவன் தாலி கட்ட போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கோடி ரூபாய் செக் எழுதி தரேன், அதை வச்சு அவன் சொந்தமா எதுனாலும் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொன்னதும் ஈஸ்வரிக்கு தலகால் புரியல. இது போதும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஈஸ்வரி போயிட்டு, ஏ போசு உனக்கு ஒரு நல்ல விஷயம்டா, உன் பெரியப்பா வாயால அம்புட்டு பெரிய விஷயம் வந்திருக்கு, பெரியப்பா தாலி கட்டுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு ஒரு கோடி ரூபாய் செக் எழுதி தரேன் இருக்காரு, அந்த செக்கை வச்சு அதை வச்சு நீ இவ்வளமோ பண்ணிக்கலாம்டா, நல்லா சொந்த தொழில் ஆரம்பிச்சு ஓஹோன்னு ஆகிடலாம், ஒரு கோடி ரூபாய் போஸ் அப்படின்னு. போஸுக்கும் தலகால் புரியல. அப்படியாமா உண்மையாவமா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், ஆமாண்டா நான் உண்மையாதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சொல்லுது. சரிம்மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வெளியே போறா. கரெக்டா தமிழும் வராங்க. தமிழை பார்த்ததுமே போஸ் வந்துட்டு வண்டியை விட்டு இறங்கி, ஏய் ஒரு நிமிஷம் நில்லு, நான் பெரியப்பா உசுரை காப்பாத்தினதுனால அவரு எனக்கு ஒரு கோடி ரூபாய் செக் எழுதி தரேன் இருக்காரு, அந்த பணத்தை வச்சு நான் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு அது போக இன்னொரு கல்யாணம் வேற பண்ண போறேன் நானு, அந்த பொண்ணு எம்பிட்டு பெரிய வசதியானவங்கன்னு தெரியும்ல, நான் ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப நிம்மதியாவும் வாழ போறேன், அந்த மலர்கிட்ட போய் சொல்லு எனக்கு என்னென்னலாம் வரப்போகுது, நான் எப்படிப்பட்ட இடத்துல சம்மந்த போறேன் பண்ண போறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்ப கோவப்பட்டு, ஓஹோ இது நடக்கவே நடக்காது, உனக்கு ஒரு கோடி ரூபாய மாமா நான் கொடுக்கவே விட மாட்டேன், இது சவால், உன் கைக்கு ஒரு கோடி ரூபாய் வராது அப்படின்னு சொல்லவும் இந்த போஸ் வந்துட்டு அதையும் பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா தமிழ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இந்த ஈஸ்வரி வந்து, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா, ஒரு நல்ல கடை ஒண்ணு விலைக்கு வந்திருக்கு, அந்த கடைய போஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறேன், நீங்க ஒரு கோடி ரூபாய் பணம் தரேன்னு சொன்னீங்கல்ல மாமா, அந்த பணத்தை நீங்க இப்பவே கொடுத்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு ஏதோ அவனுக்கு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லவும், என்ன ஈஸ்வரி நீ இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க, நான் தான் அந்த செக்கை இப்ப தர முடியாது, கல்யாணத்தப்பதான் தருவேன்னு சொன்னேன்ல அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. மாமா எப்ப கொடுத்தாலும் கொடுக்கறதான மாமா, நீங்க இப்ப கொடுத்தா கொஞ்சம் உதவியா இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. கரெக்டா தமிழ் காலேஜ்ல இருந்து ஆஹ் தமிழோட காலேஜ் மேம் எல்லாம் வர்றாங்க. வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜவங்க வந்துட்டு அவங்க வர்றதுக்கு முன்னாடியே சரி மோகனா அந்த செக்கை எடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மோகனாவும் போய் செக்கை எடுத்துட்டு செக்ல கையெழுத்து போட போகையில தான் தமிழோட காலேஜ் மேம் வர்றாங்க. ராஜவங்க கையெழுத்து போடாம அப்படியே வச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து இதுக்கு எதுக்கு இப்ப வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆஹ் ராஜவங்க கேக்குறாரு, என்னம்மா சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும், ஆஹ் ஐயா இந்த தடவை நீங்க ஏற்கனவே எங்க காலேஜ்ல வந்து சொன்னீங்க இந்த தடவை யாரு முதலிடம் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க அடுத்த செமஸ்டருக்கான ஃபீஸை கட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்க, அது சம்பந்தமா தான் பேச வந்தோம் அப்படின்னு சொன்னதும் ராஜாங்கம் வந்து கண்டிப்பா நான் கட்டுறேன், நான் சொன்ன வாக்கை எப்பவும் தவற மாட்டேன், இந்த தடவை யாரு மார்க் எடுத்தது அப்படின்னு கேட்கவும் வேகமா அவங்க தமிழோட மார்க் ஷீட் எடுத்து காட்டுறாங்க. வேற யாரும் இல்ல சார், உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் உங்களோட ஸ்காலர்ஷிப்பை வாங்க போறாங்க, அவங்க தான் இப்போ இந்த தடவை டாப்பரா வந்திருக்காங்க, அந்த பொண்ணு ரொம்ப டேலண்டான பொண்ணு அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டு அப்பத்தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பேத்தி எப்படிப்பட்டவ, அவ ரொம்ப புத்திசாலியானவ, அவ ரொம்ப படிப்புல கெட்டிக்காரியில அப்படின்னு அப்பத்தான் சொல்லவும், ஆமாமா அந்த பொண்ணு ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனா என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, வேலை வேலைன்னு போய்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. சரி கண்டிப்பா நான் வந்து அந்த ஃபீஸை நான் கட்டுறேன் அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. சரிங்க சார் நாங்க வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகவும் எங்கிட்ட பார்த்தா ஆஹ் ஈஸ்வரி வந்து மாமா கையெழுத்து போட்டு கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லவும் அப்பத்தா வந்து அடியே என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, கையெழுத்து கையெழுத்துன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இப்ப ஒண்ணும் பணம்லாம் கொடுக்க முடியாது, இப்பதானே அவங்க முன்னாடி வந்து அடுத்த வருஷம் ஃபீஸை கட்டணும்னு சொல்லிட்டு போனாங்க, ராஜாங்கத்துக்கு பணம்லாம் தேவைப்படும், கொஞ்சம் பொறு, கடை என்ன கொஞ்சம் பொறுத்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழோட காலேஜ் மேம் வெளியே போகும்போது தமிழ் எதுக்க வராங்க. வா தமிழ்ச்செல்வி என்ன பண்ற அப்படின்னு கேட்கவும் ஆஹ் இருக்கேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அவங்க கிட்ட பேசவும் கரெக்டா அவங்களுக்கு ஒரு போன் வருது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்களுக்கு போன் வருது. அவங்க போன் எடுத்து பேசும்போது சார் நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க போலீஸ் பேசுறோம், இந்த மாதிரி நீங்க தான் இப்ப மெடிக்கல் கேம்புக்கு போனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு சில வீடியோ அனுப்பியிருக்கேன், அது பாருங்க, அவங்க யாருன்னு தெரிஞ்சு எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா இந்த நம்பருக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் அந்த வீடியோ எடுத்து பாக்குறாங்க. அதுல பார்த்தா தமிழ் வந்து அந்த மருந்து எடுத்துட்டு வந்தது, அது போக போஸ் வந்து தமிழ தலையில அடிச்சது எல்லாமே இருக்கு. இத பார்த்துட்டு தமிழோட காலேஜ் மேம் ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்டே காக்குறாங்க காட்டுறாங்க. இங்க பாரு தமிழ்ச்செல்வி இது என்னது அப்படின்னு கேட்கும்போது ஆமா மேம் நான் தான் மருந்து எடுத்தேன், வர்ற வழியில யாரோ தலையில அடிச்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, வெளியே வந்து பார்த்தா எங்க மாமா உயிரை காப்பாத்துனது எங்க சின்ன மாமாவோட பையன் போஸ்ன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பேச முடியும் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க போன் பண்றாங்க திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து, நீங்க யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கவும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் தான், அது போக ராஜாங்க அமைச்சர் ராஜாங்க ஐயாவோட மருமக அப்படின்னு சொன்னதும் அப்படியா, ஒரு நிமிஷம் நாங்க உடனடியா இப்போ அமைச்சர் வீட்டுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து ஈஸ்வரிக்கு வந்து செக்ல கையெழுத்து போடுறாரு.
கரெக்டா தமிழ் வந்து மாமா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லவும், இவ எதுக்கு வந்துகிட்டு இருக்கா, அடியே எதுக்கு நீ நிப்பாட்ட சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி சொல்லுது. சாவித்திரிக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கு. அப்பாடி இவ ஏதோ திகிடுதத்தான் பண்ணியிருக்கா, இவ வந்து ஏதோ சொல்ல போறா, நல்ல வேளை எங்க அண்ணன் செக்கில கையெழுத்து போடல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு உயிரே வருது. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு ராஜாங்க கேக்குறாரு. மாமா நீங்க போஸுக்கு அவ்வளவு ரூபாயெல்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லவும், அடியே எதுக்குடி என் பையனுக்கு பணம் கொடுக்க வேணாம்னு சொல்ற, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? மாமா உசுரை காப்பாத்துனதுக்காக அவர் பரிசா என் பிள்ளைக்கு ஒரு கோடி ரூபாய் தாரேன் இருக்காரு, எல்லாத்தையும் கெடுக்க வந்திருக்கேடி பொறாம புடிச்சவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், மாமா எது சொன்னாலும் நான் சொன்னா தப்பாதான் இருக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அந்த க போலீஸையும் வனத்துறையினரையும் வர சொல்றாங்க. ராஜாங்க வந்து அவங்களெல்லாம் பார்த்துட்டு என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, சார் எங்களுக்கு வனத்துறையர்கிட்ட இருந்து ஒரு வீடியோ ஆதாரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதுல பார்த்தா போஸ் வந்து தமிழை அடிச்சுட்டு அந்த மருந்து எடுத்துட்டு போனது, அது போக அந்த மருந்தை வந்து தமிழ் எடுத்தது எல்லாமே பதிவாயிருக்கு. இதை பார்த்துட்டு ராஜாங்க ஷாக் ஆகிடுறாரு, என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா சார், நாங்க இப்பதான் இந்த காலேஜுக்கு போன் பண்ணோம், இந்த இங்க நிக்கிறாங்களே இந்த டாக்டர் தான் சொன்னாங்க, இந்த கேம்புக்கு வந்தது எங்க காலேஜ் தான், அது போக அங்க அந்த மருந்து எடுத்தது தமிழ்ச்செல்வி அப்படின்றவங்க தான் அந்த மருந்து எடுத்திருக்காங்க. வனத்துறையினர் அந்த காட்டுல விலங்குகளோட நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக கேமரா பொருத்திருக்காங்க, அந்த கேமரால இதெல்லாம் பதிவாயிருக்கு. இந்த வீடியோவை அனுப்பி தான் நான் கேட்டேன், அவங்க இதுல இருக்கிறது ராஜாங்கையாவோட மருமகன் சொன்னாங்க. அந்த வனத்துறையினர் வந்து திடீர்னு இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வந்திருக்கிறத பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. அது போக அந்த காட்டுல உள்ள வண்டை அழிச்சதுக்காக உங்க மகனுக்கும் மருமகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டுட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆகிறாரு. என்ன ஈஸ்வரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ கூப்பிடுறாரு. போஸ் வந்துட்டு பெரியப்பா என்ன பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது போஸுக்கு பலார்னு ஒரு அறை விடுறாரு. ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகி நிக்குது. ஐயோ ஒரு கோடி ரூபாய் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி வந்து ஆஹா ஆத்தாள் மகளும் எம்பிட்டு பெரிய காரியத்தை மறைச்சிருக்காங்கன்னு பாத்தியா, கேடி இந்த ஈஸ்வரியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து ஈஸ்வரியை திட்டிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா அவங்க வந்து வீடியோவெல்லாம் காட்டிட்டு தமிழுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அந்த ஒரு கோடி ரூபாய் செக்க ராஜாங்க வந்து தமிழுக்கிட்ட கொடுக்குறாரு. மாமா எனக்கு இதெல்லாம் வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. ராஜாங்க வந்து தமிழை வந்து நீ எங்க வீட்டுக்கு வந்து கொலசாமிமா, என் உசுரையே காப்பாத்திருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழை பாராட்டிக்கிட்டு இருக்காரு. கரெக்டா வந்து சேது எல்லாரும் வந்துடுறாங்க. சேதுவுக்கும் விஷயம் தெரிஞ்சு போஸ போட்டு அடிச்சு போடுறாரு. ஈஸ்வரி வந்து ஐயோ போ சேது என் புள்ளைய விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கதறிக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.